நம்மளோட உடம்புக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய சிவப்பு aval puttu எப்படி செய்கிறதில் தான் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அவலில் வந்து நம்மளோட உடம்புக்கு நிறைய நன்மைகள் இருக்கு. நம்மளோட ரத்தத்தில் இருக்கிற சிவப்பு அணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். நம்மளோட உடம்பு வந்து சோர்வாக இருக்கிறவைகளுக்கு இந்த அவல் சாப்பிட்றதால சோர்வு இல்லாமல் போகும். அதோட செரிமான பிரச்சனை இருக்கிறவைகளுக்கு இந்த அவல் சாப்பிட்றதால செரிமானம் வந்து ஈஸியாக நடக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். காலையில் கூட நீங்கள் இதை எடுக்கலாம். அப்படி இல்லாட்டி ஈவினிங் ஸ்நாக்ஸு கூட உங்களோட குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சிவப்பு aval puttu செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒன்றரை கப் அளவுக்கு சிவப்பு அவல் எடுத்திருக்கேன். இந்த அளவில் அவல் எடுத்தீங்கன்னு சொன்னால் தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிடலாம். நீங்கள் எடுக்கிற அவல் வந்து நல்லா க்ளீனாக இருந்துச்சுன்னா அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி நல்லா புடச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் மெல்லிசான அவல் தான் வந்து ஒன்றரை கப் எடுத்திருக்கேன். இது நல்ல முறுமுறுங்கிற அவல். இன்னுமே வாசத்துக்காக கொஞ்சமாக நாம் வறுத்தெடுக்க போகிறோம். அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா வறுத்தெடுத்துக்கோங்க. நீங்கள் வறுக்கும்போது வந்து நல்லா வாசம் பெறணும். இப்போ பாருங்கள், நல்லா கையால் நாம் இதை பவுடர் பண்ணி எடுக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு பிறகு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுக்கோங்க. இந்த புட்டு ரெசிபியை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஸ்கூலுக்கு போகிறவங்களோட குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவுமே உருசுறுப்பாக இருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா அவல் ஆறினதும் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாருக்கு எல்லாத்தையுமே மாற்றி எடுக்க போகிறேன். இந்த மாதிரி மாற்றினதுக்கு பிறகு ரவை பதத்துக்கு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தரம் பிளெண்ட் பண்ணினாலே உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைப்பட்டு வரும். இப்போ இதுவுமே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த புட்டுக்கு தேவையான கேரமல் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக எண்பது கிராம் அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். இது மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணி சேர்க்காம நல்லா இந்த மாதிரி பாகு காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ சீனி எல்லாமே கரைஞ்சதும் நாம் கா கப் அளவுக்கு தண்ணி எடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் சீனியை கரைச்சி எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட சர்க்கரை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட இதே மாதிரி சேர்த்து கா கப் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். அதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட் ஆகிக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா சீனி கரைஞ்சதுக்கு பிறகு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்திருக்கேன். நீங்கள் தேங்காவை இந்த மாதிரி கருப்பு இல்லாமல் துண்டாக கூட கட் பண்ணி சேர்க்கலாம். இந்த மாதிரி துருவி சேர்க்குறதால சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சேர்த்ததுக்கு பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நாம் பிளெண்ட் பண்ணி வச்சுக்கிற அவலை சேர்க்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த சீனி பாகு வந்து எல்லா இடம் மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு கலர் காணாட்டி இன்னும் கூட சீனியை பற்ற வச்சு எடுக்கலாம். மூணு டேபிள் ஸ்பூன் சீனி வந்து நம்ம எடுக்கிற அவலுக்கு போதுமானதாகவே இருக்கும். இப்போ வாசத்துக்காக ரெண்டு ஏலக்காவை இதில் தட்டி சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் கலந்தெடுத்தீங்கன்னு சொன்னால் aval puttu ரெடி ஆயிரும். ரொம்பவுமே சுலபமாக பத்தே நிமிஷத்தில் நாம் செஞ்ச சிவப்பு aval puttu ரெடி ஆயிட்டு, இது சாப்பிட்றதுக்கு அவ்வளவு டேஸ்ட்டாகவும் இருக்கும், உடம்புக்குமே நிறைய ஆரோக்கியம் இருக்குது. வாரத்தில் ரெண்டு தடவை இந்த மாதிரி செஞ்சு நீங்களுமே சாப்பிடுங்க, உங்களோட குழந்தைகளுக்கும் கொடுத்து பாருங்கள். ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. இது செய்கிறதுக்கு அவ்வளோ டைம் கூட உங்களுக்கு செலவாகாது, ரொம்பவுமே ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரியான ஈஸியான ரெசிபிஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிக்கோம். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க.